Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள நாலுமாவடி பகுதியில் அரசு உதவி பெறும் ஸ்ரீ கணேசர் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கு அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வந்தவர் நாற்பத்தி இரண்டு வயதான ராமன். இவர் கடந்த ஆறு மாத காலமாகத்தான் இந்த பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்து வந்துள்ளார். ராமன் இந்த பள்ளியில் வேலைக்கு சேர்ந்த நாள் முதலே மாணவிகளிடம் இரட்டை அர்த்தங்களில் பேசுவதை வழக்கமாக கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. தன்னுடைய வகுப்பு நேரத்தில் மாணவிகளுக்கு பாடம் எடுக்கும் போது அவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. அது மட்டுமின்றி பள்ளியில் தனியாக இருக்கும் மாணவிகளை குறிவைத்து அவர்களை தவறான முறையில் தொட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து வெளியே சொல்லாமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். இந்த சூழலில் ஆசிரியர் ராமன் இதே பள்ளியில் படிக்கும் எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவரை அழைத்து அடிக்கடி பேசி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் ஆசிரியரின் தவறான நோக்கத்தை புரிந்து கொண்ட அந்த மாணவி அவரிடமிருந்து விலகியே இருந்துள்ளார். அப்படி ஒரு நாள் பள்ளியில் யாரும் இல்லாத சமயத்தில் ஆசிரியர் ராமன் அந்த மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதனால் நடுங்கி போன அந்த மாணவி வீட்டுக்கு சென்றவுடன் இந்த விஷயத்தை தனது பெற்றோரிடம் கூறி கண்ணீர் விட்டுள்ளார். இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் இந்த சம்பவம் குறித்து ஸ்ரீவைகுண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் அறிவியல் ஆசிரியர் ராமன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அந்த நேரத்தில் கைது நடவடிக்கைக்கு பயந்த ஆசிரியர் ராமன் யாரிடமும் சிக்காமல் தலைமறைவாகியுள்ளார். இதனிடையே இந்த சம்பவத்தில் வேகம் காட்டும் காவல்துறையினர் ஆசிரியர் ராமனை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.